ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பாலஸ்தீனில் இருக்கிற காசா, அதில் இருக்கிற தீவிரவாதிகளை பற்றி பார்ப்போம். செப்டம்பர் லெவன் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெட்டை கோபுர தாக்குதல் எப்படி அமெரிக்காவுக்கு ஒரு கருப்பு நாளோ, அதேமாதிரி அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு கருப்பு நாள், பிளாக் டே. அவங்களாம் வந்து ஆயுதங்கள் இல்லாத மகிழ்ச்சியாக என்ன பண்ணியிருந்தாங்க, குடும்பங்களோடு சேர்ந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. கொண்டாடிட்டு இருந்தப்ப உள்ளார ஆயிரக்கணக்கான தீவிரவாதிகள் உள்ளே பூந்து குருவி சுடுற மாரி சுட்டுட்டு ஆயிரத்தி இரநூறு பேர் கிட்டத்தட்ட சுட்டுட்டு நிறைய பேரை வந்து ஹோஸ்டேஜாக பிணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போயிட்டான். பிடிச்சிட்டு போனவொடனே என்ன பண்ணுறாங்க, டிமாண்ட் வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தது தான் நம்ம. இப்போ நான் காசாவில் இருக்கிற அந்த பாலஸ்தீன் மக்கள் போராளி போராளின்னு சொல்கிறீங்கல்ல, நான் ஆனால் நான் தீவிரவாதி நீங்கள் பதிவு பண்ணுறேன். சரி, ரைட்டு. இப்போ காசாவில் வந்து இஸ்ரேல் வந்து குண்டு மழை பொழியுது. குண்டு மழை பொழியிறப்ப நிறையா வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. நிறைய குழந்தைகள் இறக்குறாங்க, நிறையா தாய்மார்கள், நிறைய மக்கள் வந்து இறந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வந்து இறந்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு இருந்ததுன்னா அது கவலைக்குரிய விஷயந்தான், ரைட்டா? ஆனால் காசாவில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, நல்ல மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. இஸ்ரேல் வந்து அந்த கொண்டாட்டத்தில் இருந்தப்ப ஹமாஸ் தீவிரவாதிகள் வந்து என்ன பண்ணாங்க, குருவி சுடுற மாரி சுட்டாங்க இல்லைங்களா? சுட்டவொடனே அந்த காசாவில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஸ்வீட் வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க தெருக்கல்ல. வான வேடிக்கை விட்டு ஸ்வீட் வச்சு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தவங்களும் ஸ்வீட் கொடுத்து அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் தீவிரவாதிகள் இல்லாத வேற யாருன்னு சொல்கிறது? இப்போ ஹமாஸ் ஒரு தீவிரவாதி வளர்றான்னா அதுக்கான சப்போர்ட் வந்து உள்நாட்டில் இருக்கணும். காஷ்மீர்லேயே வந்து தீவிரவாதி இருக்கான், அவன் சுதந்திரமாக நடமாடுறான், அடிக்கடி திடீர் தாக்குதல் பண்ணுறான்னா உடனே பாகிஸ்தான் பார்டரில் வந்து தங்க முடிய ப பண்ண முடியாது இராணுவத்தை மீறி. அங்கே உள்ளூரில் வந்து மக்களோட மக்களாக இருக்கிறான், பொதுமக்களோட சில பேரோட ஆதரவு இருக்குது. அதை மிரட்டி கூட அவன் வர வச்சிருப்பான், புரியுதுங்களா? அவன் மிரட்டி பலவித நிர்பந்தப்படுத்தி அவன் என்ன பண்ணியிருப்பான், உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னப்ப பயத்தினால கூட நிறைய பேர் வந்திருக்கலாம், நிர்பந்தப்படுத்தி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கலாம், சரிங்களா? சில பேர் வேணும்னே ஆதரவு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளூர் மக்களோட ஆதரவு இல்லாத ஒரு தீவிரவாத தாக்குதலோ இல்லை தீவிரவாதியோ வளர முடியாது. ஸோ இப்போ காசால வந்து அந்த ஹமாஸ் வளர்ந்ததுக்கு காரணமே உள்ளூர் மக்கள் சப்போர்ட் தான், சரிங்களா? உள்ளூர் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்கள போராளிகளாக நினச்சி சப்போர்ட் பண்ணனால தான் வந்த வினை இருப்பு. அதில் காசால வந்து இவங்களால வந்து பாதிக்கப்படுறது உண்மையிலே வந்து நியூட்ரல், அந்த ந நடுநிலை மன ம மனநிலை கொண்ட மக்களும் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ இப்போ அக்டோபர் ஏழு செப்டம்பர் லெவன் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து என்னது ஒரு பிளாக் டே மாதிரி தான்.
சரி ரைட்டு, இவன் பிணைய கைதியாக பிடிச்சிட்டு போனான்ல, உடனே அவன் அவன் என்ன பண்ணுறான், இஸ்ரேல்காரன் வந்து அந்த பிணைய கைதிகளை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். பிணைய கைதிகளை விடுன்னு வேணா என்ன பண்ணியிருக்கணும், விட்டு இருக்கணும்ல. உடனே தான் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் வந்து மத யானை மாரி கடுமையான தாக்குதலை நடத்துகிறாங்க. கடுமையான தாக்குதலை நடத்தினவொடனே ஒரு கட்டத்துக்கு மேலே அவனுங்களால் தாங்க முடியாத என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் இப்போ ஆட்களை வந்து ரிலீஸ் பண்ணுறானுங்க. திரும்பி ரிலீஸ் பண்ணவொடனே ஒரு நாற்பது ஐம்பது பேர் இன்னும் கூட இருக்கிறாங்க. சீஸ்ஃபயர் கொடுங்க, அதாவது போர் நிறுத்தத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. இஸ்ரேல் வந்து அதோட கொள்கையில் வந்து கரெக்டாக இருக்குது, சரிங்களா? நான் வந்து போரை நிறுத்துவேன், நீ எல்லா பிணைய கைதிகளையும் வந்து ரிலீஸ் பண்ணாலே ஒழிய நான் வந்து போரை நிறுத்த மாட்டேன் அப்படின்றதுல கரெக்டாக தெளிவாக இருக்காங்க இஸ்ரேல்காரங்க. இவன் என்ன பண்ணணும், பிணைய கைதிகளை விட்டுடணும்ல, விட்டுட்டு என்ன பண்ணியிருக்கணும், அவன் மட்டும் போயிருக்கணும்ல. ஃபண்டு வந்து நிறையா வந்திருக்குது. அந்த தீவிரவாதிகள் வளர்றது வந்து ஃபண்டு வேணும்ல ஆயுதம் வாங்குறதுக்கு. ஈரான் இதே மாதிரி நிறைய நாடுகள், இஸ்ரேலை பிடிக்காத நாடுகள், தீவிரவாத நாடுகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஃபண்டு பண்ணவனே பல நூறு கிலோமீட்டருக்கு என்ன பண்ணியிருக்கான், சுரங்கப்பாதைகள் அமைச்சிருக்கான். சுரங்கப்பாதைகளை அமைத்து அதில் வந்து அந்த பிணைய கைதிகள்லாம் தங்க வச்சு, இதில் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, இஸ்ரேல் இராணுவத்தோட வீடியோஸ்லாம். பிணைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது பிளான்டு டனல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ட பல கிலோமீட்டர் போகும். வச்சு அதில் வந்து அவன் எல்லா ஃபெசிலிட்டிஸும் அங்கே வச்சுருக்கான். வச்சுக்கிட்டு ஒரு கோழை மாதிரி திடீர் தாக்குதல் பண்ணுறான். இராணுவத்தை எதிர்த்து நேரடியாக போடுற போரிடுறதுக்கு அவனுக்கு தைரியம் கிடையாது, சரிங்களா? இவங்கெல்லாம் தீவிரவாதிகள் தான். இந்த மாரி வந்து பண்ணதுனால அவன் திரும்பவும் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க, நான் சீஸ்ஃபயரை வந்து நான் கொடுக்குறேன், நிறுத்துறேன், நான் இந்த தாக்குதலை நிறுத்துறேன், ஆனால் என்ன நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த பிணைய கைதிகளை, இது வந்து என்னன்னா ஒரு உளவியல் ரீதியான ஒரு சதுரங்க ஆட்டம்னு சொல்லலாம். அவன் பிணைய கைதிகளை விட்டுட்டான்னா இஸ்ரேல் வந்து அவங்கள விட்டுடலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கலாம். இல்லைன்னா நம்ம மொத்தமாக முடிச்சிடும். ஸோ இப்போ அந்த நாற்பது ஐம்பது கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் காசாவை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் வந்து கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டாங்க. கண்ட்ரோல் வந்து இஸ்ரேலோட கண்ட்ரோல் வந்துடுச்சு. நிறையா ஆல்மோஸ்ட் தரமட்டம் ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து அவன் என்ன பண்ணுறான், மக்களை வந்து கேடயமாக பயன்படுத்துகிறான். மக்கள் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறது, மருத்துவமனைக்கு அடியில் வந்து பதுங்கு குழி வச்சு ஆயுத கிடங்கெல்லாம் வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் வந்து அரசு அலுவலகங்கள், மக்கள் அதிகமாக கூட பெண்களை கேடயமாக பயன்படுத்துறது, இதே மாதிரி பண்ணுறான். இதனால் வந்து பொதுமக்களை வந்து சொந்த நாட்டு மக்களே வந்து என்ன பண்ணுறான், கேடயமாக பயன்படுத்தி அந்த இஸ்ரேல் இராணுவத்தை வந்து எதிர்க்கிறான். அவன் இன்னை வரைக்கும் என்ன பண்ணுறான், திருந்தவே இல்லை. தான் செஞ்ச தப்புனால்தான் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் புது புது தலைவர்களெல்லாம் அவன் வந்து இன்னைக்கு வந்து இவர் வந்து ஹமாஸ் கூட்டத்துக்கு தலைவர் அப்படின்னா அடுத்த நாளே அவனுக்கு போட்டு தள்ளிடுறாங்க இஸ்ரேல் இராணுவம். நல்ல ஒரு விஷயத்தை நோட் பண்ணி பாருங்க. பாலஸ்தீனுக்கு அங்கே வந்து இஸ்ரேல் இராணுவம் வந்து மக்களை வந்து அழிக்குது அப்படின்னு பிரச்சாரம் உலகம் ஃபுல்லாக வந்து பல மில் பல பில்லியன் டா மில்லியன் டாலர்ஸை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, பிரச்சாரம் பண்ணுறாங்க. எங்கேயாவது வந்து இஸ்ரேல் பாதிக்கப்பட்டதை பற்றி யாராவது சொல்லியிருக்காங்களா? இஸ்ரேல் வந்து பாதிக்கப்பட்டதோட பதில் நடவடிக்கை தான் இந்த காசா போர்.
சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டுட்டு அவன் வந்து திரும்பி அடிக்கிறான் திரும்பி அடிக்கிறான்னு கத்துறது. சும்மா இருந்தால் அந்த பிரச்சனை இருந்திருக்காதுல்ல. சரி ரைட்டு, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், திரும்பி அதுக்கு வருவோம். அந்த காசா இருக்கே, திரும்ப வந்து இவங்க வந்து திருந்தத்துக்கான அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் வந்து திருந்தத்துக்கான வாய்ப்புகள் வந்து சுத்தமாக கிடையாது. நம்ம நாட்டிலையும் இதே பிரச்சனை இருக்குது, தீவிரவாதிகள் பிரச்சனை. இந்த தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்துனாங்க. நாடு தழுவிய போராட்டத்தை யாராவது வந்து ஒரு சில கட்சிகள் நடத்துனாங்க, நாட்டு மீது பற்றுள்ளவர்கள் நடத்துனாங்க, சரிங்களா? நாடு தழுவிய அந்த இப்போ பாலஸ்தீனுக்காக வந்து குரல் கொடுக்குற வந்து தேச துரோகிகள் இருக்காங்க இல்லைங்களா, தமிழ்நாட்டில் இருக்காங்க, இந்தியா ஃபுல்லாகவே இருக்காங்க. அவங்கள நான் சொல்கிறேன், எங்கேயோ ஒரு பாலஸ்தீனம் இஸ்ரேல் இது மேப்பில், உலக மேப்பில் எங்கே இருக்குன்னு கூட உனக்கு தெரியாது. பாலஸ்தீனம் எங்கே இருக்குன்னு தெரியாது, காசா எங்கே இருக்குன்னு தெரியாது, இஸ்ரேல் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியாது, அவங்களோட வரலாறு தெரியாது, அவங்களுக்குள்ள அடிப்படை பிரச்சனை என்ன, அவங்களுக்கு எதனால் சண்டை வந்தது, இஸ்ரேல்காரன் எதுக்கு வந்து அவங்கள வந்து தாக்குதல் நடத்தினா, இப்படி எதையுமே ஏ டு இசட் தெரியாத காசா மக்கள் பாதிக்கப்படுறாங்க, காசா மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இஸ்ரேல் வந்து ஒரு இன அழிப்பை பண்ணுது அப்படின்னு நீ கூவுற. ஓ நாட்டில் காஷ்மீரில் ஒரு குறிப்பிட்ட மதத்தை செக் பண்ணி சுட்டுட்டு போகிறான். சுட்டுட்டு போனவங்களை வந்து பெண்கள் வந்து என்னையும் சுடுன்றப்ப நீ போய் பாரத பிரதமர் மோடிக்கிட்ட சொல்லுன்னு வேற ஆணவமாக சொல்லிட்டு போகிறான். அவனுக்காக இங்கே இருக்கிற தேச துரோகிகளை கேட்குறேன், எவனாவது வந்து நீங்கள் வந்து போராட்டம் நடத்திருக்கீங்களா? நடத்த மாட்டீங்க. ஏன்னா உங்கள் பாசம் அதேமாரி, உங்கள் மத பாசம் அதேமாரி, சரிங்களா? நீங்கள் எப்பயுமே வந்து அந்த போராட்டங்களை நடத்த மாட்டீங்க. சரி ரைட்டு, நம்ம இப்போ வந்து இஸ்ரேலுக்கு திரும்ப வருவோம். அசியூம் பண்ணிக்கோங்க, இது ஒரு கற்ப கற்பனை தான். இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டில் இருக்கிற இஸ்ரேல் மக்கள் எல்லாம் வந்து ஒன்று கூடி டவுன் the lane அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது கடந்து வந்த பாதை அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அந்த கடந்து வந்த பாதையில் அவங்க வந்து க பட்ட கஷ்டங்களெல்லாம் பார்த்து இது பண்ணிவிட்டு இப்போ எந்த லெவலில் இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னுட்டு அதுக்குள்ளார வந்து பாலஸ்தீன் தீவிரவாதி அந்த காசால அந்த காசா ஹமாஸ் தீவிரவாதி வந்து தாக்குதல் நடத்துறீங்களா, அதை ஆதரித்த ரெண்டு தீவிரவாதி வந்து உள்ளார நுழையிறான். எந்த வெப்பன்ஸும் இல்லை, உள்ளார நுழையிறான். நுழைஞ்சிட்டு என்ன பண்ணுறான், அவன் அவங்க மக்களெல்லாம் பார்க்குறான். அப்போ இஸ்ரேல் மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அவனை வரவேற்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் அசம்ஷனுக்கே விட்டுறேன் நான். இஸ்ரேல் வந்து அந்த இரண்டு தீவிரவாதிகளை ஆதரித்த அந்த இரண்டு பேரை வந்து என்ன பண்ணியிருப்பான்ட்டு. சரி ரைட்டு. இப்போ இதேமாரி ஒன்று என்ன நடந்தது, துபாயில் நடந்தது. துபாயில் பிடெக் அலுமினி அசோசியேஷன் அப்படின்னுட்டு கேரளாவிலேருந்து சென்று அங்கே குடியேறிய, அமீரகத்தில் குடியேறிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. டவுன் the lane அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அந்த டவுன் the lane program என்ன பண்ணாங்க, நடத்திக்கிட்டே இருக்கக்குள்ள அதில் திடீர்னு ரெண்டு பேர் வந்து உள்ளார போடுறான். அவன் யார் அப்படின்னா, இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக பிரச்சாரம் பண்ணி இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக பேசி பாகிஸ்தான் நாடை ஆதரிச்சுக்கிட்டு இந்தியாவை வந்து இந்தியா மீது அந்த தீவிரவாதிகளை ஆதரிக்கக்கூடிய ஷாகித் அஃப்ரிடியும் உமர் குல் அப்படின்ற இரண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த அரங்கத்துக்குள்ளே நுழையிறாங்க. நுழையக்குள்ளே வந்து உண்மையிலே ஒரு தேசப்பற்று உள்ளவனா என்ன பண்ணியிருப்பான், அவனை வெளில தரத்திருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது நடந்திருக்கும். சரிங்களா? வெற்றி கொண்டாட்டம் வேற பண்ணான் அவன். நாங்கள் வந்து இந்த போரில் ஜெயிச்சிட்டோம், நிறையா விமானங்களை இது பண்ணிட்டோம், போயிட்டோம், வந்துட்டோம் அப்படின்னுட்டு வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடினவன். அந்த மாரி ஒரு நபர் வந்து அந்த இதில் வந்து அரங்கத்துக்குள்ளார நுழையிறான். நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, பூம் பூம் அப்படின்றாங்க. பூம் பூம்னா என்ன தெரியுமா? அஃப்ரியோட அஃப்ரிடியோட செல்ல பேர் பூம் பூம்னு சொல்லிட்டு அவனை என்கரேஜ் பண்ணி ரொம்ப குதூகலமாக பண்ணி வரவேற்கிறாங்க. இதை விட ஒரு கேவலமான ஒரு இன்சிடெண்ட் வந்து இது கிடைக்க கிடையாது. பாருங்க, தேசத்துக்குள்ளார எவ்வளோ வந்து தேச விரோதிகள் இருக்கிறாங்க நம்ம நாட்டுக்கு எகெயின்ஸ்டா, ரைட்டா? இந்த மாரி தேச துரோகிகள் என்ன பண்ணுறாங்க, பூம் பூம்னானே அவன் என்ன பண்ணுறான், வந்துட்டு எனக்கு கேரள உணவுகள் பிடிக்கும், நான் எப்போ பார்த்தாலும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் கேரள ரெசிபிஸ்லாம் வந்து என்ன பண்ணுவேன், யூடியூப்பில் நிறையா பார்ப்பேன், பார்த்துட்டு அதேமாரி நான் செஞ்சு சாப்பிடுவேன் அப்படி கேரளா மக்களை வந்து புகழ்ந்து பேசிட்டு போகிறான். இந்த மாரி மக்கள் இருக்கிற வரைக்கும் தீவிரவாதிகள் வந்து இங்கே புகலிடம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாரி மக்கள் வந்து நாட்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற வரைக்கும் நாட்டுக்கு வந்து உள்நாட்டு பாதுகாப்புன்றது எப்பயுமே வந்து இருந்து உள்நாட்டு பாதுகாப்பு குறை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மக்கள் கண்டிப்பாக திருந்தணும், இல்லை அந்த மக்களை திருத்தணும். அதாவது அரசாங்கத்தின் மூலமாக என்ன பண்ணணும், இந்த மக்கள் எல்லாம் வந்து நம்ம சொன்ன மாரி தான், இதை இப்போ இந்த ட்ரம்ப் சொன்ன மாரி தான் நம்ம சொல்லணும். நீங்கள் வந்து நாட்டுக்கு அகேன்ஸ்டாக பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்குள்ள இந்த ட்ரேடை நிறுத்திடுவேன்னு சொல்லி பாருங்க. நீங்கள் வந்து நாட்டுக்கு அகேன்ஸ்டாக தீவிரவாதிகளை ஊக்குவிச்சிட்டு இருந்தீங்கன்னா நான் உங்கள் கூட பண்ணக்கூடிய ட்ரேட்ஸை நிறுத்திடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல ஆயிரம் பல லட்சம் இழப்புகள் வரும். கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். இந்த மாரி நபர்களை நம்ம எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, என்கரேஜ் பண்ணக்கூடாது. இந்த மாரி நபர்களை அடையாளம் கண்டு நாட்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்கவங்கள என்ஐஏ அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் தகவல் தெரிவிக்கணும். கண்டிப்பாக வந்து இவர்களும் என்னது தீவிரவாதி தீவிரவாதிகளை விட மிக ஆபத்தானவர்கள். இந்த ஆபத்தான உள்ளூரில் இருக்கக்கூடிய விஷப்பாம்புகளை கண்டறிஞ்சு நம்ம என்ன பண்ணணும், தகவல் தெரிவித்து நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு நாமளும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்வோம். ஜெய்ஹிந்த்.